எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த ஒரு சிறப்பான நிகழ்வில் காலை வேளையில் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறோம். காலை என்பது மிகவும் ஒரு அருமையான மன தெளிவை தருகின்ற ஒரு நேரம். இந்த நேரத்தில் தாங்கள் அனைவரும் திருக்குறளை கற்றுக்கொள்ள வருவது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நீங்கள் எதை கற்றாலும் கற்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் திருக்குறளை முழுமையாக கற்று உணர்ந்து வாழ்வில் கடைபிடிப்பீர்களே ஆனால் நீங்கள் வாழ்வில் உன்னத நிலையை அடைவீர்கள். இது சொல்லுக்காக சொல்லும் சொல் அல்ல. உண்மையிலேயே யார் ஒருவர் திருக்குறளை முழுமையாக கற்று உணர்ந்து கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்வில் எல்லாம் கிடைக்கும். திருக்குறளில் எப்படி எல்லாம் இருக்கிறதோ அதுபோல திருக்குறளை முழுமையாக கற்று உணர்ந்து செயல்படுபவர்கள் வாழ்வில் உன்னத நிலையை அடைவார்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறப்பான வாய்ப்பை இந்த அமைப்பு தந்திருக்கிறது. உலக முற்றோதல் அமைப்பு. ஒரு நல்ல ஒரு ஆசிரியர் கிடைத்திருக்கிறார், காமராஜர் ஐயா. உங்களுக்கு எந்த ஒரு இடைவெளி இல்லாமல் தொடர்ச்சியாக விடுமுறையே இல்லாமல் உங்களுக்கு இந்த வகுப்பை திருக்குறளுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தங்களுக்கு அனைவருக்கும் இந்த கற்றுக் கொடுக்கிறார். அந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் திருக்குறளை முழுமையாக கற்று பொருளுணர்ந்து படித்து வாழ்வில் உன்னத நிலையை அடைய அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிலையாமை அதிகாரத்தை பற்றி ஒன்று சொல்ல வேண்டும். நேற்று நண்பகல் அகமதாபாத்திலிருந்து ஒரு புறப்பட்ட விமானம் லண்டனை நோக்கி சென்றது. யாருக்காவது அதில் பயணம் செய்தவர்கள் யாராவது நினைத்திருப்பார்களா 10-15 நிமிடத்தில் அது கீழே விழுந்துவிடும் என்று? அப்படி நினைத்திருந்தால் அந்த விமானத்தில் ஏறி இருப்பார்களா? அதனால் உங்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், திருக்குறளை முழுமையாக கற்றுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், நன்றாக படித்து நல்ல நிலையை அடையுங்கள், எல்லோருக்கும் உதவிடுங்கள். கோபம் மட்டும் யாரிடமும் எப்போதும் கோபம் கொள்ளாதீர்கள். அன்பை செலுத்துங்கள், அன்பை செலுத்துங்கள், அன்பை மட்டுமே செலுத்துங்கள். திருக்குறளை உங்கள் வாழ்வியல் நூலாக எடுத்துக்கொண்டு எல்லோரும் திருக்குறளுக்கு முதலிடம் தாருங்கள் என்று ஒரு நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி அனைவருக்கும் வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்து தெரிவித்து இடம் சாருகிறோம். நன்றி, வணக்கம்.